ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். உங்கள் எல்லாருக்குமே இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
குடியரசு தினத்தில் பெரியவங்களை விட ஸ்கூல் பசங்களுக்கு தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஆஃப் டே.
இந்த வருஷம் வந்து குழந்தைங்களுக்கு உண்மையாகவே கொஞ்சம் ஹாப்பி இருந்திருக்காது. ஏன்னா சண்டேயில் அமைஞ்சிருச்சு இல்லைங்களா? நிறைய குழந்தைங்க இப்படி ஃபீல் பண்ணியிருந்திருப்பீங்க. என்னோடய வீடியோ பார்க்குற சுட்டீஸ் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சனிக்கிழமை இல்லாட்டி வெள்ளிக்கிழமையில வந்திருந்தா கூட ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. நானுமே ஸ்கூல் டைமில் சனி ஞாயிறில் ஏதாவது அரசு விடுமுறை வர்றதை விட வியாழன் வெள்ளியெல்லாம் வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அரசு விடுமுறை, சனி ஞாயிறு சேர்த்து மூணு நாள் லீவ் இருக்கும் அப்படின்லாம் நான் ஃபீல் பண்ணுவேன். அதனால் இந்த வீடியோவை யாராவது சின்ன பசங்க பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி இன்றைக்குமே தேஜுவோட அங்கன்வாடியிலையுமே கொடி ஏற்றிருக்காங்க. அவள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி குடியரசு தின விழா கொண்டாட போயிருந்தா. அதனால் இன்றைக்கி காலையில் என்ன சமைச்சோம், நான் என்ன சாப்பிட்டோன்னு சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து தேஜு அங்கன்வாடிக்கு போயிட்டு குடியரசு தின விழா எப்படி செலிப்ரேட் பண்ணா, அங்கே என்னென்ன நடந்ததுன்னு கேட்டோம். முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு என்ன புரிஞ்சதோ அதை கரெக்டாக சொன்னா. சரி வாங்க பாருங்கள்.
இன்றைக்கி காலைல சாப்பாடு சமைக்கலைங்க. நேற்று சாயங்காலம் சமைச்சது அதிகமாக இருக்குதுன்னு அம்மா வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால குழம்பு மட்டும்தான் செஞ்சோம். இதுக்கு முன்னாடி வந்து உருளைக்கிழங்கும் பொய் சாகம் இருக்குல்ல பசலி, அதை வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், முருங்கைப்பூ இருக்குல்ல, அதுவும் உருளைக்கிழங்கும் அதுக்கப்புறம் கருவாடு, இது கூட தக்காளியும் மிக்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் சேர்த்து தான் குழம்பு வைக்க போகிறோம். பாதி பூ வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே உதிர்ந்து விழுந்திருக்கும் இல்லைங்க. எங்கள் வாசலில் கூட சாணியெல்லாம் மொழுகி வச்சுருக்கோம். சுத்தமாக இருந்ததை மட்டும் எடுத்துட்டு இந்த மொட்டை இருக்குல்ல, அதெல்லாம் அம்மா மரத்துலேருந்து பறிச்சாங்க. கருவாடு ஊற வச்சு அதையும் நல்லா இடிச்சிட்டு வந்திருக்காங்க. மசாலா எல்லாமே ரெடி. சரி வாங்க இப்போ எப்படி குழம்பு செய்கிறாங்கன்னு பார்ப்போம். எப்போதும் போல் கடுகு எண்ணெய். எல்லா குழம்புக்குமே இங்கே மசாலா ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் மூணு வரமிளகா, அவ்வளோதான். தக்காளி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மசாலா ரெடி ஆகிருக்கும். ஏன்னா டெய்லியும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். மசாலா சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்து மசாலா சேர்த்து அது வதங்கி மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கப்புறம் மசாலா ரெடி ஆகிருக்கும்ல, அந்த டைமில் கருவாடு ஊற வச்சு இடிச்சிருப்பாங்க. இந்த கருவாடு பேர் எனக்கு தெரியாது. ஆனால் அதிகமாக உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கிறது இந்த ஒரு கருவாடு தான். நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், பசலைக்கீரை குழம்புல வந்து இறால் கருவாடு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னன்னு தெரியல, நான் ஒரு டைம் கருவாடு வகைன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தாத்தாவை காமிச்சு நான் வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த தாத்தா இப்போ வீட்டு சைடு வர்றதே இல்லை. ஆனால் வீடியோ போட்டப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. யாரோ அவங்க பையன் ஹைதராபாத் தான், அங்கேருந்து வீடியோ பார்த்துட்டு அப்பா உங்களை நான் வீடியோவில் பார்த்தேன்னு சொல்லி கொஞ்சம் பேசினதா அவங்க சந்தோஷப்பட்டு என்கிட்ட பேசினாங்க. என்னன்னு தெரியல, ரீசெண்டாக இப்போ ஊருக்குள்ளே வர்றதே இல்லை. சரி இப்போ வந்து கருவாடையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உங்களுக்கே பார்த்தா தெரியும், மசாலா தண்ணியெல்லாம் கருவாடு ரெடியானதில் நல்லா வத்திருச்சு. ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்காங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்தெல்லாம் வதக்க போகிறதில்ல. இப்படியே கொஞ்ச நேரம் கிளறிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு தக்காளி வெந்துருங்களா. அந்த டைமில் முருங்கைப்பூவும் உருளைக்கிழங்கும் சேர்ப்பாங்க.
ரொம்ப நேரமாக கிளறிக்கிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு சேர்க்கும்போது இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த நேரத்தில் வந்து முருங்கைப்பூவும் உருளைக்கிழங்கும் சேர்க்குறாங்க. இது ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமே தண்ணி சேர்க்க மாட்டாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்து தண்ணி வரும், அதனால் சேர்க்க வேணான்னு சொல்லியிருக்காங்க. அதுவாகவே கொஞ்சமாக தண்ணி வந்திருந்தது. அதை வத்துற வரையும் நல்லா கிளறிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்க்குறாங்க. இப்போ எவ்வளோ சேர்க்குறாங்களோ அந்த தண்ணி ஃபுல்லாக வத்துச்சு அப்படின்னா பொரியல் மாதிரி இருக்கணுங்களாம். அப்போ தான் குழம்பு ரெடி ஆயிருக்கும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் இவ்வளோ தண்ணி சேர்த்துருக்காங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த குழம்பு வற்றுனதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு முட்டையும் உருளைக்கிழங்கும் பொரியல் பண்ண மாதிரி இருக்குது இல்லைங்களா? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இங்கே வந்து முருங்கைப்பூ, கருவாடு, உருளைக்கிழங்கு சேர்த்து இப்படி தான் பொரியல் பண்ணுவாங்க. அம்மா முதல்லக்கும் மாதிரி வைக்கலான்னு தான் சொன்னாங்க, இப்போ பொரியல் ஆயிடுச்சு. நேற்று மதியம் பொரியும் சாம்பாரும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேங்களா, அது வந்து எனக்கு கொஞ்சம் வயிறு சரியில்லை, நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி காலையில் சாப்பாடு வந்து சூடு பண்ண பழைய சாதம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பசலிக்கீரை பொரியல், இது வந்து முருங்கைப்பூ கருவாடு உருளைக்கிழங்கு பொரியல், அது வந்து சிவப்பு எறும்பு சட்னி. நிறைய பேர் இதை விரும்ப மாட்டேங்கிறீங்க, ஆனால் எனக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை விட பெனிஃபிட் இதில் நிறைய இருக்குது. ஓகே, உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். பாப்பா இப்போ தான் அங்கன்வாடியிலேருந்து வந்துட்டுருக்கா. ஒரு எட்டு இருபது இருக்கும் கொண்டு போய் விடும்போது. டைம் இப்போ பத்து மணிக்கு மேலே இருக்கும்.
என்ன கொடுத்தாங்க காமி? யார் கொடுத்தாமா? ம், என்னென்ன கொடுத்தாங்க?
இங்க வா.
சரி காமி, என்னென்ன கொடுத்தாங்க காமி? யார் கொடுத்தா?
எப்படி கொடுத்தாங்க?
அப்படி செஞ்சாங்களா? அங்கே காமி, அங்கே சொல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எப்படி என்ன பண்ண இன்னைக்கு ஸ்கூலில், அங்கன்வாடியில் என்னென்ன பண்ணாங்க செஞ்சு காமி. இப்போ செஞ்சல, இப்படி கை வச்சு செஞ்சல, செஞ்சு காமி. அங்கே செஞ்சு காமி, எப்படி சொல்லி கொடுத்தாங்க? மொபைல் பாரு. ஆ, என் திக்கோர்னா எப்படி செஞ்சு கொடுத்தாங்க? அங்கே செய், பிஸ்கெட்டை கொடு, நான் வச்சுருக்கேன், நான் சாப்பிட மாட்டேன். ஆ, இப்படி சொன்னாங்களா? வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க? வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க? ம், சொல்ல தெரியல அவளுக்கு.
என்னது?
பிஸ்கெட் அதில் என்ன காமி? மிக்சரா? இனிக்கும் இது. சாப்பாடு கொடுத்தாங்களா இன்னைக்கு? என்ன சாப்பாடு? சாப்பாடு இல்லை. ஆ, வேற
எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லையா? அது மட்டும்தான்.
ஆமாம்.
சரி, பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவள் வந்து அம்மா இன்னைக்கு எனக்கு பிஸ்கெட் கொடுத்தாங்க, மிக்சர் கொடுத்தாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் இப்படி சல்யூட் பண்ணோம், நாங்கள் பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை விட ஒரு பதினோரு மணிக்கு மேலே துணி துவைக்க போயிருந்தேன் கம்மாய்க்கு, சரிங்களா. அப்போ வந்து தனியாக இருந்தேன் அப்படின்னா எப்போதுமே நான் பாட்டு கேட்டுட்டு தான் துணி துவைப்பேன். வரும்போது மொபைலில் சாங் ப்ளே பண்ணதை பார்த்துட்டு உடனே மொபைல் எடுத்து இவ ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது தேசிய கீதம் பாட்டு போட்ட மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வந்ததும், அம்மா இன்னைக்கு இது என் ஸ்கூலில் நடந்துச்சு, அம்மா இது இன்னைக்கு என் ஸ்கூலில் நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா. அவளுக்கு வந்து தெரியல அது என்ன பாட்டு என்னன்னு. ஆனால் அதை கேட்ட உடனே கரெக்டாக சொன்னா. எனக்குமே ரொம்ப ஆசையாக இருந்தது, இந்த சைடு கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கொடி ஏற்றுவாங்களா இல்லை எத வேறு ஏதாவது சொல்கிறது அப்படி உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடலான்னு இருந்தேன். அந்த டைமில் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். மாமியாருக்கு வேறு உடம்பு சரியில்லை. ஏழு ஐம்பத்தொன்னுக்கெலாம் தேஜுவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால் அந்த டைமில் போக முடியல. ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே அப்படின்னா கண்டிப்பாக நான் போய் வீடியோ எடுத்துருந்துருப்பேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து அந்த குழம்பு வைக்கிறது, அப்புறம் இது மட்டும் தான் அங்கே வீடியோ ஷூட் பண்ணேன். என்னாச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் இருந்த ரெண்டு நாள் நல்லா இருந்தது. நீங்கள் கூட நிறைய பேர் நேற்று அந்த எறும்பு சட்னி சாப்பிட்டேன்னு சொன்னப்போ சில பேருக்கு பிடிக்கல. ஆனால் அதில் கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணுவாங்க. சட்னி மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், ஊறுகாவுமே எனக்கு பிடிக்காது. கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணனால அது சாப்பிட்றது கொத்தமல்லி சட்னி மாதிரி இருக்கும், வேறு எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. ஆனால் அதை சாப்பிட்டதுல எனக்கு கோல்டு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. என்னன்னு தெரியலங்க, மறுபடியும் இன்றைக்கி காலையில் எழுந்திருக்கும் போது காது, இந்த காதோரம் இந்த தொண்டையெல்லாம் பயங்கர வலி. வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னாவே கம்மாயில் போய் துணி துவைக்கிறது மட்டும்தான். இப்போ எல்லாம் நிறைய ட்ரெஸ்ஸு சேர்ந்ததுங்களா. அந்த ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ கம்மாய்க்கு போய் டெய்லியும் துணி துவைக்கிறது, ஈரத்துலேயே நிற்கிறனாலையுமே எனக்கு சளி பிடிச்சது சரியாகாது. மறுபடியும் இந்த தொண்டையெல்லாம் வலிக்குது. அதனால் ஒரு மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். டைம் இப்போ ஒரு நாலு மணி இருக்கும். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுடு தண்ணி வச்சு கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு சேலை மாற்றிருக்கேன். எப்படா இந்த குளிர்காலம் முடியும்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் என்னால் ரொம்ப லாங் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி இவ்வளோ தான். நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.